வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு சாத்தூர் நேஷ்னல் ஹைவேல நல்லிக்கு முன்னாடி, அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் 3 ஏக்கர் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 to 6 கிலோமீட்டருக்குள்ளே வரும். போகும்போது லெஃப்ட் சைடு, கோவில்பட்டி டு சாத்தூர் போகும்போது லெஃப்ட் சைடில் நேஷ்னல் ஹைவேல road frontage, national highway road frontage 300 அடி கிடைக்கும். டோட்டலாக ஏக்கர் வந்து 3 ஏக்கர் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து அருமையான இடம். டோட்டலாக 3 ஏக்கர், ரோடு ஃப்ரண்டேஜ் 300 அடி. போகும்போது லெஃப்ட் சைடில் கிழக்கு பார்த்து இருக்குது சைட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 2 லட்சம் சொல்கிறாங்க. டோட்டலாக 3 ஏக்கர் இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. நேஷ்னல் ஹைவேல இருக்குது. Thank you friends.